அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த விருத்தத்தில் பெருமான் சொல்கிறார்கள், நம் சிரநடு சிற்றம்பலத்தில் கோடி சூரிய பிரகாசத்தில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் நம் ஆன்மாவை நம்மை பார்க்க விடாமல் தடுப்பது ஏழு திரைகள். நம்மை விட்டு மலங்களும் மாயைகளும் நீங்கினால் இந்த திரைகளெல்லாம் விலகி நாமும் ஒளிமயமாகலாம். முதலில் ஆணவம் என்ற துள்ளல் நம்மை விட்டு விலக வேண்டும். பாடலில் பெருமான் சொல்கிறார்கள், மறைப்பெல்லாம் தவிர்ந்து மணிக்கதவம் திறந்து விட்டால் கணக்கிலடங்காத பெருநிலை என்னில் கலந்துவிடும். நானும் கரை கடந்த பெரும்போகம் காண்பேன். உன்மீது எனக்கு தணிக்க முடியாத காதல் பெருகுகிறது. எல்லா கலைகளையும் எனக்கு கொடுக்க வல்ல சிவமே, என் சித்த சிகாமணியே என்று வள்ளல் பெருமான் ஆனந்திக்கின்றார். திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. உருக்கி அமுது ஊற்றெடுத்தே உருக்கி அமுது ஊற்றெடுத்தே உடம்பும் உயிரோடு உளமும் ஒளிமயமே ஆக்குற மெய்யுணர்ச்சி அருளாயோ. உருக்கி அமுதூற்றெடுத்தே.